Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது healthy drinks black coffee எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். Black coffee பண்ணுறதுக்கு இடிக்கல்ல ரெண்டு மிளகு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சுக்கு சேர்த்திக்கலாம். தோல் சீவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக சேர்த்திக்கலாம் போதும். அரை டீஸ்பூன் வர மல்லி சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா இடிச்சாச்சு. இப்போ நம்ம black coffee வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இடித்து வச்சுருந்ததெல்லாம் சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரை டீஸ்பூன் காப்பி தூள் சேர்த்திக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் black coffee வைக்க போகிறேன். அதுக்காக ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், நம்ம black coffee சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கிளாஸில் black coffee வடிகட்டிடலாம். நீங்களும் வச்சு குடிச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.